பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் அற்புதமாய் ஒரு புதிய நாளை தருகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை கேட்டு நாம் ஆவியில் பலன் அடைகிறோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்பதை சொல்வதை குறித்து ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், படித்து முடித்து வேலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் நல்ல வேலைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாக. அது மாத்திரமல்ல, பதவி உயர்வுக்காய் காத்திருக்கிறவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்க வாழ்க்கையில பதவிக்காக காத்திருப்பாங்க, சில உயர்வுக்காக காத்திருப்பாங்க, அதையும் தேவன் கொடுக்கும்படியாக. சில டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருப்பாங்க, தங்கள் சொந்த ஊர்ல வேலை பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட டிரான்ஸ்ஃபரை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வேலைக்காரரே உங்கள் எஜமான்களுக்கு அதிக பயத்துடனே கீழ்ப்படிந்திருங்கள் என்ற வார்த்தை வருகிறது. நம்ம வேலைக்காரங்களா இருப்போமானால் நமக்கு வேலை கொடுக்கிறவங்களுக்கு கீழ்ப்படியணும். எல்லாருக்குமே கர்த்தர் வேலையை கொடுத்திருக்கிறார். ஊழியம் செய்கிற எங்களுக்கும் தேவன் இருக்கிறார், மேலே மூத்த போதகர்கள் இருக்கிறாங்க, கீழ்ப்படியணும். அதே போல உங்களுக்கும் வேலை கொடுத்துருக்கிறவங்க ஓனருக்கு நீங்க கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். சில ஓனர் நல்லவர்களா இருப்பாங்க, சில ஓனர் சாந்த குணமுள்ளவர்களா இருப்பாங்க, சில ஓனரு முரட்டு குணமுள்ளவர்களா இருப்பாங்க. சில நேரங்களில் சில மக்கள் சொல்லுவாங்க, எங்கள் ஓனருக்கெல்லாம் நான் கீழ்ப்படிய மாட்டேன், அவங்களுக்கு அவர் ஒன்று சொன்னால் நான் ஒன்று செய்வேன், அப்படிலாம் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? முரட்டு குணமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நம்ம கீழ்ப்படிந்திருக்கும் போது அவங்க ஒரு நாள் யோசிப்பாங்க. அந்த யோசனையின்படி நம்முடைய ஜீவியமானது, வாழ்க்கையானது, நம்ம செயலானது அவர்களுக்கு உணர்த்தும். அவர்கள் ஒரு நாள் மனம் திரும்புவார்கள். அந்த முரட்டு குணமுள்ளவர்கள் கீழ்ப்படிந்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு உபத்திரவ காலம் போல இருக்கும். ஆனா அந்த உபத்திரவ காலத்துல தேவனுக்கு பிரியமா நம்ம கீழ்ப்படிஞ்சிருந்தா அதுக்கு அப்புறம் ஒரு இன்பமான காலத்தை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். வேலையில சில நேரங்கள்ல சகிச்சு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும், சகிச்சு போகணும். சில நேரங்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதோ ஒரு காரியத்தை தவறான விதத்துல செய்வாங்க. ஆனா நம்ம அப்படி செய்யக்கூடாது.
வேதம் சொன்னது போல முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்க. ஒருவேளை உங்க வேலை கொடுத்த ஓனர் சில நேரங்களில் உங்களை கடினமாக நடத்தலாம், உங்களை வேதனைப்படுத்துறதுக்கும் நடத்தலாம், அந்த வேலையை விட்டு ஓடுறாப்புல நடத்தலாம். ஆனால் கர்த்தருக்காக உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் உங்கள் சைடு இருந்து ஆண்டவருக்கு மகிமைக்காக அந்த வேலையை செஞ்சு பாருங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு குறிப்பிட்ட ஒரு மாணவர் படித்து முடித்து அவர் அவருக்கு கிடைத்த வேலைக்கு அவர் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். படித்தது ஒன்று, அவருக்கு கிடைச்சது ஒன்று. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைச்சிது. அதாவது நீங்கள் இந்த இது படிச்சதுனால இப்படி போனால் நீங்கள் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படலாம், மேலே போகலாம், பெரிய லெவலில் ஆயிடலாம், சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அவருக்கு எல்லா வாய்ப்புமே அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் தேவனுக்கு பயப்படுகிறவர், தேவ ஊழியத்தை செய்கிறவர். அந்த ஓனருக்கு அவர் கீழ்ப்படிந்து இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையில தேவன் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ற அளவுக்கு கர்த்தர் அவரை ஒரு ஓனர் ஆகிற அளவுக்கு கர்த்தர் மாற்றிட்டார். இன்னைக்கும் நம்ம கிடைச்ச வேலையை, நம்ம கொடுத்துருக்க வேலையை அவங்க எப்படிப்பட்ட குணமுள்ளவர்களாக இருக்கட்டுமே, நம்முடைய வாழ்க்கையானது நம்முடைய வேலையானது அவர்களை மாற்ற வேண்டும். ஒரு வேலை அப்படின்னா நம்மளை கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்கணும். எனவே முரட்டு குணமுள்ளவர்கள் கீழ்ப்படிவோம், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களை மேல இருந்து நடத்துறவங்க சில நேரத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, சில காரியத்துல கடினமாய் நடத்தலாம். ஆனால் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரை, தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனிக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், புதிய நன்மைகள் உண்டாகட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணினீரே. அந்த வார்த்தை இவங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை இந்த நாளில் ஆண்டு நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன்.